श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாஹிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் முன்னூற்றி ரெண்டு. ஸ்பிருஷசி பதசரோஜம் பாதுகே நிர்விகாதம் பிரவிஷசி ச சமஸ்தாம் தேவி சுத்தாந்த கக்ஷ்யாம் அபரமபி முராரே பூர்வமாபீரகன்யாசு அபிசரணவிதீனாம் அக்ரிமா சாட்சிணி த்வம். பதபதார்த்தம். ஹே தேவி, வாராய் விளங்கா நிற்கின்ற பாதுகையே, துவம் நீ, முராரேகே பெருமாளுடைய, பதசரோஜம் தாமரைப்பூ போலிருக்கின்ற திருவடியை, நிர்விகாதம் தடங்கலில்லாமல், ஸ்பிருஷசி தொடுகிறாய், சமஸ்தாம் சுத்த சுத்தாந்த கக்ஷ்யாம் அந்தப்புரத்தின் எல்லா இடங்களையும், பிரவிஷசி ச பிர பிரவேசத்தையும் செய்கின்றாய். அபரமபி இன்னமும், பூர்வம் ஸ்ரீ கிருஷ்ணாவதார காலத்தில், ஆபீர கன்யாசு இடைப்பெண்களிடத்தில், ஆபீர அபிர அபிரணவ விதீனாம் திருட்டுத்தனமாய் விளையாடப் போனதற்கு, அக்ரிமா சாட்சினி கூடவிருந்து பார்த்தவர்களுள் முதல் பேர் வழியாய் இருக்கிறாய் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது சரணாகத ரட்சணத்துக்கு மட்டுமில்லை, தனக்கு அபிமானமான தேவிகளை பார்க்கணும் அப்படின்னு பெருமாள் கல கிளம்பினா கூட கூட இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தான்னா பாதுகாதேவி தான். எல்லா இடத்துலையும் எந்த அந்த புறத்துக்கு போகணும்னாலும் பாதுகாதேவிக்கு தெரியாம ஒண்ணுமே நடக்க முடியாது. பிரா பெரிய பிராட்டியை பார்க்கணும்னாலும் சரி, நீலாதேவி, பூமாதேவி, எந்த தேவியை பார்க்கணும்னாலும் பிராட்டிக்கு பாதுகா பிராட்டிக்கு தெரியாம ஒரு இடத்துக்கு கூட அவரால் போகவே முடியாது. அது மட்டும் இல்லை, அபரமபி அப்படிங்கிறார். இது மட்டும் இல்லை, இன்னும் கூட இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, பூர்வம் கிருஷ்ணாவதார காலத்துல நீ இடைப்பெண்களோடு திருட்டுத்தனமாய் விளையாட போனதற்கு யாரு சாட்சி அப்படின்னா முதல் சாட்சியா இருக்கிறவளே எங்க பாதுகாதேவி தான். ஆக நீ யாரையாவது பார்க்க போகணும் அப்படின்னு நினைச்சா கூட எங்க பிராட்டிக்கு தெரியாம வேறு ஒரு பிராட்டியை நீ பார்க்கவே போக முடியாது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமா சாய்க்கிறார். இதுக்கு ஒரு பிரமாணம் நமக்கு எங்க கிடைக்கிறது அப்படின்னா பெரியாழ்வார் திருமொழியில ஒரு பாசுரம். கரும்பார் நீள்வயல் காய்கதிர் செந்நிலை கற்றா நிரை மண்டித் தின்ன விரும்பா கன்றொன்று கொண்டு விளங்கனி வீழ எறிந்த பிரானே சுரும்பார் மென்குழல் கன்னியொருத்திக்கு சூழ்வலை விரித்து வைத்து திரியும் அரம்பா உன்னை அறிந்து கொண்டேன் என்றார்.
ஆழ்வார் வந்து கிருஷ்ணரை பார்த்து சாய்க்கிறார். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு செந்நெல், அந்த நீள் வயல், ஒரு நல்ல நீண்ட கழனியில் நிறைய காய்ச்ச கதிர்கள், செந்நெல் பயிரெல்லாம் காய்ச்சி இருக்கு, நிறைய பூ குலுங்கிறது அந்த இடத்துல, அப்படியே நெல் கதிர் வந்து அப்படி தழைஞ்சு நிற்கிறது. இப்போ கிருஷ்ணருக்கு என்னன்னா, இந்த மாதிரி கனிஞ்சு இருக்கக்கூடிய அந்த செந்நெல் பயிர் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப வளமையாக இருக்கும்போது மாடுகளுக்கு அது சாப்பிட்றதுன்னா ரொம்ப பிடிக்குமா. அந்த மாடுகளுக்கு அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கிருஷ்ணருக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தன்னோட மாடுகள் அதெல்லாம் சாப்பிட்ணுன்னு அவருக்கு ஆசை. அந்த மாதிரி இருக்கிற ஒரு செந்நெல் க கதிர் பக்கத்தில் ஒரு கரும்பு கரும்பா கரும்பு செடிகள் நிறைஞ்சும் இருக்குமா. எதுக்கு அப்படின்னா, இந்த வயலுக்குள்ளெல்லாம் நிறைய இந்த மாடுகள்லாம் வந்துடக்கூடாதுன்னு அது பார்த்துக்கிறதுக்காக ஒரு கரும்பு சூழலில் ஒரு சின்ன ஒரு அந்த மாதிரி இடத்த அவளே அமைச்சிடுவாளாம். அந்த நிழலில் உட்காந்துட்டு அங்கேருந்து இவ ஃபுல்லாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி அங்கே ஒரு அந்த இடத்துல ஒரு பொண்ணை உட்கார வச்சுட்டு போயிருக்கா. மாடெல்லாம் வராமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பொண்ணை உட்கார வச்சுட்டு போயிருக்கா. இப்போ கிருஷ்ணர் பார்க்குறார், அது அவ்வளோ நன்னா வளர்ந்து இருக்குது அந்த செந்நெல் பயிர். இப்போ கண்டிப்பாக என்னுடைய மாடுகளுக்கும் என்னோட கன்றுகளுக்கும் அந்த செந்நெல் பயிர் கொடுத்தே ஆகணும், ஏன்னா அது ரொம்ப நன்னா இருக்குது, அது என் மாடுகளை சேர்ந்ததாக இருக்கணும்னு இப்போ கிருஷ்ணர் முடிவு பண்ணிட்டார். அதனால தான் கற்றா நிறை மண்டி தின்ன, கற்று அப்படின்னா கண்ணுக்குட்டி, கன்று, ஆநிரை இந்த மாடுகள், இதெல்லாம் மண்டி தின்ன, மண்டினா ரொம்ப விரும்பி, மிக விரும்பி இப்போ என்னுடைய மாடுகள் இதை சாட்டே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டார். ஆனால் இப்போ அந்த பொண்ணு ஒத்தி இருக்கா, அவள் மாடெல்லாம் விரட்டி விட்டுடுவோம். அதுக்காக இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட போய் உட்காந்துட்டு அவர் வந்து அவ்வளோ அழகாக பேசின்னு இருக்கார். இப்போ இந்த மாடுகளுக்கு அவர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு போயிட்டார். நான் அந்த பொண்ணை பார்த்துக்கிறேன், நீங்களாம் போய் சாப்பிட்டுட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டார். இப்படி இவர் சொல்லிட்டு போகும்போது அந்த இடத்துல விரும்பா கன்றொன்று, இந்த மாதிரி இவர் சொன்ன வார்த்தையை கேட்காம ஒரு கன்று மட்டும் நிற்கிறது அந்த இடத்துல. அப்போ அவருக்கு புரிஞ்சிடுறது, இந்த கன்று எப்போ நம்ம வார்த்தையை கேட்கலையோ இது ஒரு அசுரக்கன்று அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருது. அதுதான் கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றேன்னு ஆண்டாள் நாச்சியார் சொன்ன மாதிரி கண்ணுக்குட்டியா வந்த அசுரன். இப்போ இந்த அசுரனை எடுத்து பக்கத்துல இருந்த விளாமரத்துல அந்த பழங்கள் விழறா மாதிரி எரிஞ்சு விட்டார். இந்த கன்றும் போச்சு, அந்த விளாமரமும் போச்சு. இந்த இந்த விஷயம் நடக்கும்போது இதுக்கு முன்னாடி இது முதல்ல அவர் கவனிக்கலை. அப்ப என்ன பண்ணிட்டாராம் அவர், கரும்பார் மென்குழல் வண்டுகள் நிறைந்த மெல்லிய கூந்தலுடைய அந்த மாதிரி கன்னி ஒருத்திக்கு, அந்த பொண்ணு பார்த்துக்கிறதுக்காக அங்கே இருக்கிற அந்த ஒரு பொண்ணு, அந்த இடைக்குல பெண்கிட்ட போய் பேச்சு கொடுக்குறார். இந்த மாதிரி நான் கிருஷ்ணர் அப்படின்னாலே போதுமே, கோபிகைகள்லாம் எப்படி இருப்பான்னு நமக்கே தெரியுமே, கிருஷ்ணர் வந்து பேசுறாருன்னா சகலமும் மறந்து போயிடும். அப்படி பேச்சு கொடுத்துண்டு சூழ்வலை வைத்து, எவ்வளோ அழகான பதம், ஒரு ஒரு பதமும் ஆழ்வார் போட்டிருக்கார் பாருங்க. அவள் விலகமாளாதபடி சூழ்ச்சியில் உட்படுத்தி, அதாவது அவளுக்கு சுத்தீவிர என்ன நடக்கிறதுன்னே தெரியாத அளவுக்கு அவகிட்ட பேச்சு கொடுத்து அவளை மயக்கி வச்சுண்டு அந்த இடைக்குல பெண்ணை அபிசரண விதீனாம் நம் சுவாமி சாய்க்கிறார் திருட்டுத்தனமாய் விளையாட போனதற்கு. அதாவது அப்பா அம்மாவுக்கு தெரியாம அந்த பொண்ணுக்கிட்ட திருட்டுத்தனமா விளையாட போறதுன்றது ஒரு வகை, அந்த பொண்ணுக்கே தெரியாம இந்த வேலை நடக்கணுங்கிறதுக்காக திருட்டுத்தனமா விளையாட போறதுன்றது ஒரு வகை. ஆக அந்த பொண்ணுக்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருக்கார். இங்கே இந்த கன்றெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கு. ஆனால் ஒரு கன்று மட்டும் அங்கே போகாமல் தனியாக நிற்கிறது. அது ஏன்னு பார்த்தா அந்த கன்றை தான் எடுத்து விழா மரத்து மேலே அடிச்சார். இப்போ இந்த சத்தம் கேட்டவுடனே இந்த ஊரே கூடிடுத்து. என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தான்னா ஒரு கன்று அங்கே கீழே விழுந்திருக்கு. விழாமரமாக இருந்த அந்த அசுரனும் கீழே விழுந்திருக்கான். ஊரே பயந்து போயிடுறது. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டான்னா, இவ்வளோ கலைபரத்தில் இந்த பொண்ணை இவர் ஏமாத்தினதோ அல்லது அந்த மாடுகள் அதை சாப்பிட்டதோ யாருக்குமே கவனத்துக்கே வரல, யாருக்குமே அது தெரியவே இல்லை. ஆஹா, கிருஷ்ணன் எவ்வளோ நல்ல காரியம் பண்ணான், ஒரு அசுரனையே கொன்னுட்டான், எப்பேற்பட்ட கிருஷ்ணன், இப்படியெல்லாம் பேரை வாங்கிட்டு நீ திருட்டுத்தனம் பண்ணியே. இப்போ நம் சுவாமி சாய்க்கிறார், இதெல்லாம் யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் பாதுகாதேவிக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அக்ரிமா சாட்சினி, கூட விருந்து பார்த்தவர்களுள் முதல் பேர் வழி யாருன்னா எங்கள் பாதுகாதேவி தான். ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், இவர் வந்து மாடு மேய்க்க போகும்போது கண்டிப்பாக இவர் வந்து பாதுகை அணிஞ்சுட்டு தான் போயிருக்காருன்னு. ஆக அந்த மாதிரி போகும்போது இந்த கரும்பு தோட்டத்துக்குள்ளே இந்த பொண்ணோட உட்காந்துட்டு பேசுகிற, ஆனால் சுற்றி நிற்கிற ஊர் ஜனங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாததுனால ஆழ்வார் இந்த இடத்துல ஒரு பதம் போடுறார் இந்த பாசுரத்தில், திரியும் அரம்பா அப்படின்னு. அரம்பானா குறும்பனேன்னு அர்த்தம். இப்படிலாம் சுற்றி திரியிறே குறும்பனே அப்படிங்கிற. ஆக நம் சுவாமி சாய்க்கிறார் இந்த மாதிரி. இது ஒரு எக்ஸாம்பிள், ஒரே ஒரு பாசுரம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு நாளைக்கு இதுக்கு மேலே நம்ம டைம் எடுத்துக்கிறது இல்லை. இந்த மாதிரி பாசுரம் சொல்ல போனால் ஆயிரம் பாசுரம் இருக்குது கிருஷ்ணன் இந்த மாதிரி ஏமாத்தின கதைக்கெல்லாம். ஆக இப்போ நம் சுவாமி சாய்க்கிறார், இந்த மாதிரி நீ கிருஷ்ணனா இருந்த காலத்தில் இடைப்பெண்களிடத்தில் திருட்டுத்தனமாய் விளையாட போனதற்கு யார் சாட்சினா எங்க பாதுகாதேவி தான் சாட்சி. நீ யாருக்கு வேணாலும் தெரியாம திருட்டுத்தனம் பண்ணலாம், ஆனா எங்க பாதுகாதேவிக்கு தெரியாம உன்னால எதுவுமே பண்ண முடியாதே அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமா வெறும் சரணாகத ரட்சணத்துக்கு மட்டும் இல்லை, தன்னுடைய அபிமான தேவிகளை பார்க்க போகும்போதும் யாருடைய சேர்க்கையானது பெருமாளுக்கு தேவைப்படுறதுன்னா பாதுகையினுடையது அப்படிங்கிறத அழகா நமக்கு புரிய வைக்கிறார். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.